செய்வனை வச்சிடுவேன் அப்படிங்கிற மாதிரியா பெண் ஒருத்தங்க மிரட்டல் விடுத்திருக்கிறாங்க. பாக்கியலட்சுமி சீரியல் நடிகர் பார்த்தீங்கன்னா சதீஷ்குமார் இது ரிலேட்டடான ஒரு புகார் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. ஆக்சுவலாக பாக்கியலட்சுமி சீரியலில் பார்த்தீங்கன்னா கோபி கேரக்டரில் நடிகர் சதீஷ் தான் வந்துட்டு நடிச்சிட்டு வராரு. இவருடைய அப்பாவித்தனம் கலந்த நடிப்பிற்காகவே இவருடைய சீரியலை பார்த்தீங்கன்னா பல பேர் பார்த்துட்டு வராங்க. இவர் சோஷியல் மீடியாக்கள்லையுமே ஆக்டிவாக இருந்துட்டு வராரு. அப்பப்போ காலை நேரங்களில் நல்ல வார்த்தைகளை சொல்லி எல்லாருமே நல்லா இருக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி எல்லாருக்குமே அந்த நாளை இனிய நாளாக ஆக்குவார். மேலும் நிறைய மோட்டிவேஷன் ஸ்பீச் எல்லாமே தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வந்துட்டு ஷேர் பண்ணுவார். இவரோட பாக்கியலட்சுமி கேரக்டரில் பார்த்தீங்கன்னா பாக்கியா, ராதிகா இந்த மாதிரியா ரெண்டு மனைவிகளோட படாத பாடுபடுறாரு. சீரியலில் தான் ரெண்டு பெண்களால் பிரச்சனை அப்படின்னா இவருக்கு நிஜ வாழ்க்கையிலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணால் சூனியம் வைக்க போகிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மிரட்டல் வந்திருக்குது. ஸோ இது ரிலேட்டடாக இவர் ட்ரிவான்மியூர் போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அந்த கம்ப்ளைண்ட்டில் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, போன வருஷம் கலாஷேத்ரா காலனியில் இருக்கிற அருள்மிகு அறுபடை முருகன் கோயிலுக்கு நான் சுவாமி தரிசனம் செய்ய போகிறேன். அப்போது 40 வயசு மதிக்கத்தக்க பெண் ஒருத்தவங்க என்னோட செல்ஃபி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. இதுக்கு நான் மறுப்பு தெரிவிச்சிட்டேன். அத்தோட சில நாட்கள் கழித்து அந்த பெண் எனக்கு தொலைபேசியில் அழைப்பு விடுத்தாங்க. செல்ஃபி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியாவும் தொந்தரவு தர்ற வகையிலையும் அடிக்கடி எனக்கு கால் பண்ணாங்க. இதனால் நான் அந்த பெண்ணோட நம்பரை பிளாக் பண்ணிட்டேன். இந்த நிலையில் சில நாட்களுக்கு முன்னாடி என்னோட அடையார் வீட்டுக்கே வந்த அந்த பெண் குங்குமம் தடவுன எலுமிச்சை பழத்தை வீட்டில் வச்சுட்டு செய்வினை வச்சுடுவேன் அப்படிங்கிற மாதிரியா என்னை மிரட்டினாங்க. இது குறித்து அந்த பெண் மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியா சதீஷ் பார்த்தீங்கன்னா இப்போ கோரிக்கை விடுத்திருக்கிறாரு. பாக்கியலட்சுமி சீரியலில் நல்லா நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா ஒரு சாரார் பாராட்டினாலும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவரை திட்டிட்டு வர்றதாகவும் கடந்த 2022ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா வருத்தமாக ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. அதில் சீரியல் அப்படிங்கிறது வெறும் நடிப்பு தான், இதில் நல்லா நடித்தாலும் திட்டுறாங்க, இல்லை அப்படின்னாலும் திட்டுறாங்க, நான் என்ன தான் பண்ணுறதுன்னு எனக்கு புரியலை. கடவுள் எனக்கு ஒரு திறமை கொடுத்துருக்கிறாரு, அதை வெளிப்படுத்தி தான் கோபி கதாபாத்திரத்தில் நான் நடிச்சிட்டு வரேன். சத்தியமாக எனக்கு இந்த வாழ்க்கை குறித்து ஒன்றுமே புரியலை. டேரக்டர் கொடுக்குற வேலையை நான் பார்க்குறேன், அதை மன திருப்தியோட பண்ணிட்டு வரேன். இந்த மாதிரி ஒரு பதிவை பார்த்தீங்கன்னா சதீஷ் வந்து போட்டிருந்தாரு. சதீஷே வருத்தப்படுற அளவுக்கு அவருக்கு இந்த சீரியல் ஒரு மிகப்பெரிய அளவு பெயரை பார்த்தீங்கன்னா பெற்றுக் கொடுத்துருக்குது. ஸோ அதை பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன இந்த ஒரு பர்டிகுலர் பதிவு மூலியமாகவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சீரியலில் மலையாள நடிகை சுசித்ரா, ரேஷ்மா பாசிபிலிட்டி, ரஞ்சித் இந்த மாதிரியான பிரபலங்கள் பலருமே நடிச்சிட்டு வராங்க. இது விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா 2020ஆம் ஆண்டிலிருந்தே இப்போ வரைக்குமே ஒளிபரப்பு பண்ணப்பட்டுட்டு இருக்குது. டிஆர்பியில் டாப் ரேட்டிங்லையும் இது இருக்குது. சதீஷோட அப்பாவி முகம், பிளே பாய் கேரக்டர், ராதிகாவிடையும் பாக்கியா கிட்டையும் சிக்கி திணற விஷயங்கள், ஸோ இந்த மாதிரியான க்யூட்டான விஷயங்கள்னால கோபி பார்த்தீங்கன்னா இணையத்தில் ஒரு வைரல் ஸ்டாராக இருக்கிறாரு. ஸோ நடிப்பு அரக்கன் அப்படிங்கிற மாதிரியா அவருடைய நடிப்பு திறமையை ரசிகர்கள் பலருமே பாராட்டிட்டும் வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.